எந்த இடத்துலையுமே வந்து பொருளை பொறுத்த வரைக்கும் மரத்தில் வாங்குங்க, அது என்னைக்குமே உங்களுக்கு கை கொடுக்கும். மரம் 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 மரம்னு இவர் என்னடா இதை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிறாரு அப்படின்னு கேட்குறீங்களா? மரத்தினால மனுஷனுக்கு எவ்வளவோ நன்மை இருக்குங்க.
ஓகே.
மரத்தினால மனுஷனுக்கு எவ்வளவோ நன்மை இருக்கு. இன்னைக்கு மரத்தை அதிகம் பேர் யூஸ் பண்றது கிடையாது. காசை மட்டும்தான் பாக்குறாங்களே கண்டி மரத்தை மரத்துல யார் கொடுக்குறாங்களோ அங்க போய் வாங்கலாம் அப்படின்னு நீங்க நினைங்க. ஏன்ட்டு இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பேர் மரத்தை போட்டு வாங்கி போட்டு மரப்பொருளை செஞ்சு அதை விற்க முடியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய முகங்கள்லாம் தெரியறதில்ல.
ஓகே.
அட்டை தூள் எம்டிஎஃப்னு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கப்பலில் ஏகப்பட்ட product, China item, imported item, Malaysian wood, அது இதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹார்பரில் கண்டெய்னர் கண்டெய்னராக குவியுது. அது அந்த ஊரில் அவன் விற்க, அவனோட சொந்த ஊரில் விற்க முடியாமல் நம்ம ஊரில் ஏமாளிகளும் கோமாளிகளும் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி அவன் வந்து விற்று காசாக்கிக்கிட்டு போயிடுறான். நம்ம இங்கே உழைக்கிறவங்க என்றைக்கும் ஓடா தேஞ்சு போனது தான் மிச்சம்.
ஓகே.
அதனால தான் சொல்கிறது, இன்றைக்கி மரங்களை நேசிங்க, மரங்களை வாங்குங்க.
பார்த்து குவாலிட்டியாக வாங்கணும்.
என்னைக்கு லைஃப் இருக்கும். நீங்கள் பத்து வருஷத்துக்கு ரெண்டு பொருள் வாங்குறத ஐம்பது வருஷத்துக்கு ஒரு பொருள் வாங்குறதுங்க.
சூப்பர்ண்ணா.
ஐம்பது வருஷத்துக்கு ஒரு பொருள் வாங்குற லைஃப் இருக்கும். அதனால் இன்றைக்கி மரங்களை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நிறைய வீடியோக்கள் போடுறேன், நிறைய விஷயங்களை கேட்குறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணா நாங்கள் எங்கள் ஊர் ரொம்ப தூரம்ண்ணா, நாங்கள் உங்கள்கிட்ட வாங்க முடியாதுண்ணா, எங்கள் கடைக்கு ப வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃபர்னிச்சர் கடை இருக்குண்ணா, எதுன்னு சொல்லுண்ணான்னு கேளுங்க. வீடியோவில் வாங்க, இந்த நம்பருக்கு வீடியோவில் வாங்க, எதுன்னு சொல்லுங்கள், நல்ல பொருள் எது கெட்ட பொருள் எது சொல்லுங்கள், நாங்கள் அதை வாங்கிக்கிறோம் அப்படின்னு கேளுங்க. அதுக்கும் நான் ஐடியா தரேன், அதையும் நீங்கள் வாங்குங்க. ஏன்னா என்கிட்ட தான் வாங்கணும், என் பொருள் தான் விற்கணும், நான் தான் க கல்லா கட்டணும், நான் தான் காசு சம்பாதிக்கணுன்ற நோக்கம் கொஞ்சம் கூட கிடையாது.
சூப்பர்ண்ணா. யார் குவாலிட்டியாக பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம், அவ்வளோதான்.
அங்கே வாங்குங்க, அந்த குவாலிட்டி எங்கே இருக்கோ அங்கே தேடி போங்க.
ஓகே.
யார் குக்கர் கொடுக்குறாங்க, கோல்டு காயின் கொடுக்குறாங்க, வண்டி கூலி கொடுக்குறாங்க, இதெல்லாம் நினச்சி போகாதீங்க. போக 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 பொருளையும் நீங்கள் வாங்க முடியாது, தரத்தையும் பார்க்க முடியாது, நாளைக்கு உங்கள் தலைமுறைகளுக்கு நல்லதை தேடி வைக்க முடியாது.
ஓகே.